ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழர் திருநாளாம் பொங்கல் தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? உங்களது அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கலான இன்றைய தினத்திற்கான பண்டிகை தின தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. ஸோ அதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தை மாத பிறப்பு தினங்க. மேலும் தைப்பொங்கல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலே சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும் நான்காம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இறை வழிபாடுகள், நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு இறை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக அதிகமான உற்சாகத்தையும் நல்ல சந்தோஷத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற முடியும். இறை வழிபாடுகள் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். ஒரு மன திருப்தியான ஒரு நாளுங்க. ஏன்னா பண வருமானம் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பொருளாதார உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சூரிய வழிபாடு செய்யுங்கள். என்று இன்னும் நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களது ஆயுள் ஆரோக்கியம் எல்லாத்தையும் சிறப்பாக கூட்டுவதற்கு சூரிய வழிபாடுகள் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். சிறப்பான ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. வெற்றிகரமாக நல்ல செய்திகள் உங்களது காதை நிற்கும் வகையில இன்னைக்கு வெற்றி செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள், நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கிறதுங்க. பேசும்போது நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. பொறுமையை கடைபிடித்து பேசும்போது நல்ல வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்களது காரியங்கள் மற்றும் பேச்சுகள் மூலமாக நீங்கள் நிறைய பாராட்டுகளையும் நல்ல வெகுமதிகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க தாய் வழி உறவுகள், தாய் மாமா போன்ற உறவுகள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க மனசுல ரொம்ப நாளா சில பிரச்சனைகள் உறுத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னா நாட்பட்ட அந்த மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு கடன் உதவிகள் நிறைய கிடைக்கிறதுனால உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. பொருளாதார நெருக்கடியெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகளும் கூடுதலாக இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள், நல்ல நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக குறிப்பாக உங்க பாட்டனார் சொத்து, உங்க தாத்தா வழி சொத்துக்கள் மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நீங்கள் கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்டை பெறணும்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ நிதானித்து செயல்படுங்கள். உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக அனுபவிக்க முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்குங்க. நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறதுக்கு எந்த விதமான ஒரு தயக்கம் காட்ட மாட்டீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. ஸோ மாற்றங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு உத்தியோகத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், பாராட்டுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. நீங்கள் உங்கள் காரியங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி சிறப்பாக நிறைய காரியங்களை செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. எத்தனை காரியங்கள் நீங்கள் முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த எல்லா காரியத்தையும் ஒரு நீங்கள் பட்டியலிட்டு ஒவ்வொரு காரியமாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. தள்ளி போனால் ரொம்ப நாளாக ட்ரை பண்ண முடியாத சில இழுபறியான காரியங்கள், தள்ளி போன காரியங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக தானாக நடைபெறும். அற்புதமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்கள் மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த டார்லிங் உங்க கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படலாம். அந்த மாதிரி அவருடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற்ற வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது காதல் வாழ்க்கையில ரொம்ப அவசியங்க. இப்பொழுது நீங்க டேக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க வந்து இல்லீகலாக எதுவும் பண்ணக்கூடாதுங்க. வரி ஏய்ப்பு செய்யக்கூடாது. அதனால பெரிய சிக்கல்கள் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவையான நேரத்தில் கரெக்டான உதவிகள் செய்வதற்காக வந்து சேருவாங்க. அதனால நண்பர்கள் உதவியை நாடுங்கள். நாள் முழுக்க புன்னகையோட அன்போடு நடந்துக்கங்க. இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்க தொழிலில் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. உங்க தொழிலில் மனம் ஒன்றி இருக்கும்போது உங்களுக்கு தொழில் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. இல்லைன்னா தேவையில்லாத சில அவதூறுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. முக்கியமானவர்களுடன் பேசும்போது நீங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தாங்க பேசணும். குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் உங்களது பேச்சு திறமையின் மூலமாக நன்மைகள் உண்டு இருந்தாலும் உங்க வார்த்தைகளில் கவனமாக சில வார்த்தைகளை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து பேசணுங்க. நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையானவர் ஒரு தேவதை போல உங்களுக்கு தெரியக்கூடிய அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமைந்துள்ளது. ஆனாலும் உங்க இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன ஊடல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்க உங்க வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டு செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவர்கிட்ட நீங்க வந்து அவருக்கு தேவையான உதவிகளை அவர் கேட்காமலே செய்து கொடுக்க முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் சிறப்பான நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 9 9 நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. குறிப்பாக உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேசணும். பேச்சில் பொறுமை தேவைங்க. உங்களை தாய் மாமா போன்ற தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. பொறுமையாக செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. பிடித்தமான உணவுகளை ருசித்து சாப்பிட்டு மகிழக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான நெருக்கடிகள் எல்லாம் குறையுங்க. குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நாட்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். போதாக்குறைக்கும் உங்கள் காரியங்களில் உங்கள் பேச்சுக்கள் மூலமாக நல்ல பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் உங்கள் அலுவலக பணியில் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பாராட்டுகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.